தமிழ்நாட்டு மக்களையும் தமிழக விவசாயிகளையும் தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருந்த மத்திய அரசு இப்பொழுது தமிழ்நாட்டு மாணவர்களையும் விட்டு வைக்கவில்லை. பல முறை அவர்களிடம் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடத்தியும் உச்சநீதிமன்றம் வரை வழக்கு தொடர்ந்தும் இந்த நீட் தேர்வை ரத்து செய்யாமல் பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியிலே நீட் தேர்வு இந்த வந்த ஆண்டு நடைமுறையில் உள்ளது என்பதை அறிவித்திருக்கிற மத்திய அரசை தமிழக வாழ்வுரிமை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. மத்திய அரசின் கோரத்தின் உச்சமாக அரியலூர் மாணவி அனிதா அவர்கள் நேற்று வீரமரணம் அடைந்திருக்கிறார். அந்த தற்கொலையை தடுத்து நிறுத்தாத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அனிதாவின் சாவே இறுதியாக இருக்க வேண்டும். இனி ஒரு தற்கொலை சாவு தமிழகத்தில் நடைபெறக்கூடாது என்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி வேண்டிக் கொள்கிறது. மேலும் அதிகப்படியாக அனிதாவுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய நிவாரணத்தையும் ஒரு அரசு அவர் குடும்பத்தில் ஒரு அரசு பணி வழங்க வேண்டுமாய் தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது. மேலும் இதே நிலை தொடர்ந்து மத்திய மாநில அரசுகள் தமிழர் விரோத நடவடிக்கையை கடைபிடித்து வந்தால் தமிழக வாழ்வுரிமை கட்சி அடுத்த நடவடிக்கையாக மத்திய அரசு அலுவலகங்களை இழுத்து மூடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இளம் புயல் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வாழ்வுரிமை கட்சி வெல்கவே. வீர வணக்கம், வீர வணக்கம். பொறுக்க மாட்டோம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே, நீட் தேர்வு வேண்டாமே. அனுமதியோம் அனுமதியோம், தமிழ்நாட்டில் அனுமதியோம். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, மாநில அரசை கண்டிக்கிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம். அனிதாவுக்கு வீர் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், வேல்முருகனின் போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.